பொதுவா அட்டைகள் அப்படின்னு சொன்னாலே ஈரப்பதமான மற்றும் அது ஒரு அருவருப்பான நிலையில இருக்கிறதால மனித உடலுக்கு அது படும் போது அது ஒவ்வாமை மாதிரியான ஒரு ஃபீலை வந்து கொடுக்குது இல்லையா? அந்த வகையில அந்த அட்டைகளுடைய உலகத்துல ஒரு அதிசயமான விஷயம் ஒண்ணு நடந்திருக்குது. என்னன்னா, ஜப்பான்ல இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகத்துல அட்டைகளை பிடித்து ஆராய்ச்சி செய்திருக்கிறாங்க. அந்த டைம்ல அவங்களுக்கு ஒரு விதமான ஒரு அட்டை ஒன்று கிடைக்கப்பட்டிருக்குது. அந்த அட்டை ஏற்கனவே இறந்துருச்சு அப்படின்னு நினைத்து தான் அந்த ஆராய்ச்சியாளர்கள் என்ன செய்யறாங்கன்னா, அதனுடைய உடல் பகுதிகளை கொண்டுகிட்டு ஆராய்ச்சி நிலையத்துக்கு வராங்க. அந்த நேரத்துல அந்த அட்டையினுடைய தலை மட்டும் துடித்து கொண்டிருக்கதை ஆராய்ச்சியாளர்கள் கவனிக்கிறாங்க. இதை அப்படியே பாதுகாத்து எடுத்து வைக்கும் போது அந்த அட்டை வந்து நாளொன்றுக்கு வந்து அது வளர்ந்து வாரதை அவங்களால அவதானிக்க முடியுது. இறுதியாக அந்த அட்டை வந்து ஒரு கிழமையில வந்து இதயம் அதுக்கு தேவையான எல்லா பார்ட்ஸோட வந்து வளர்ந்து நிக்குது. இதன் அடிப்படையில தான் ஜப்பான்ல கண்டுபிடிக்கப்பட்ட அட்டைகள்ல இந்த அட்டை வந்து வெட்டினாலும் வளரக்கூடிய ஒரு அட்டை அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க.